இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting.
வா நிலா. என்ன திவ்யா வாசல்ல நிற்க? நீ வாரேன்னு கால் பண்ணல, உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எதுக்குடி வாசல்ல நிற்க? நான் வந்தால் உள்ளே வரமாட்டேனா? அதனால் என்ன? சரி வா, உள்ள வா. வா நிலா, உட்காரு, அம்மாவை கூப்பிடுறேன். அம்மாவை எங்கே காணோம்? எங்கே இருக்க போகிறாங்க? கிச்சனில் தான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இரு கூப்பிடுறேன். அம்மா, அம்மா, இங்கே வாங்க. எதுக்குடி கத்திக்கிட்டு இருக்க? சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும்ல உனக்கு. இப்போ என்ன வேணும்? இங்கே வா, இங்கே வந்து சொல்லு எதுனாலும். நீ உட்காருடி, நான் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வரேன். சரிடி, போயிட்டு வா. அம்மா. ஏட்டி, இப்போ உனக்கு என்னதான் வேணும்? இங்கே ஒருத்தி மாடு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நடுகாலில் வந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், அம்மா அங்கே வா, இங்கே வா, இங்கே வான்னுக்கிட்டு. எம்மா எம்மா கத்தாதம்மா, நிலா வந்திருக்கான்னு சொல்லதாம்மா கூப்பிட்டேன். அவள் வேற ஹாலில் உட்காந்துருக்கா. நீ ஏம்மா இப்படி சத்தம் போடுற? என்ன நினப்பா? என்னது, நிலா வந்திருக்காளா? இது முறைய சொல்ல வேண்டிதானடி. நீ எங்கம்மா சொல்ல விட்ட? நான் சொல்லக்குள்ளேயே தான் நீ சத்தம் போட ஆரம்பிச்சிட்டியே. சரி சரி, நிலா வெங்க உட்கார சொன்னியா? தண்ணி கொண்டு கொடு, நான் காப்பியை போட்டு எடுத்துட்டு வரேன். சரிம்மா, நீங்கள் வாங்க. வாமா நிலா, நல்லா இருக்கியா? இந்தா காப்பியை குடி. நல்லா இருக்கேன் ஆண்டி, thanks. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஊரில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? தம்பி நல்லா இருக்கானா? இங்கே வரும்போது அம்மாட்ட கால் பண்ணி பேசிட்டு தான் வந்தேன் ஆண்டி. நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்படியா? சரி சரி. அம்மா இங்கிட்டு வர்றதே இல்லையே. ஒரு கோவில் திருவிழான்னா கூட வரலாம்ல. பார்த்து ரொம்ப வருஷமாச்சு. அங்கே அப்பா பிஸ்னஸ் பார்த்துட்ருக்காங்க. அப்பா விட்டுட்டு தனியாக வர முடியல. அதனால் அம்மா அங்கேயே இருக்காங்க.
சரி நிலா, இருந்து சமையல் முடியவும் சாப்பிட்டுட்டு போகலாம், சரியா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாயாசம் வடை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருந்து சாப்பிட்டு போகணுன்னம்மா. அது வந்து ஆண்டி. என்ன நிலா சொல்லு, ஏன் தயங்குற? நானும் திவ்யாவும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு இருந்தோம், அதான் அவங்ககிட்ட கேட்கலாம்னு. கோயிலுக்கு தானே போயிட்டு வாங்க, இதுக்கு எதுக்கு இவ்வளவு தயங்குற? பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? கோவிலுக்கு போயிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நீ போகணும். சாயந்தரம் வந்து நீயும் திவ்யாவும் சேர்ந்து வீட்டில் எல்லாம் விளக்கேற்றுங்க, சரியா? சரிங்க ஆண்டி, நான் வர்றேன். அம்மா, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். சரிம்மா, போயிட்டு சீக்கிரம் வாங்க. அக்கம் பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காம. வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, விளக்கெல்லாம் ரெடி பண்ணணும். சீக்கிரம் வந்துடுண்ணே. சரிம்மா சரி, சீக்கிரம் வந்துடுறேன். வந்து நான் மற்ற வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வீடே ஜெகஜோதி ஆக்கிடுவோம், சரியா ஆண்டி? சரி வா நிலா, கிளம்புவோம். மாமா, எங்கே போயிட்டு வர்றீங்க?
என்ன திவ்யா, எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்? கையில் பூ குடலுவோம், கோயில் கிளம்பியாச்சா?
ஆமாம் மாமா, அன்னைக்கு கார்த்திகை, அதனால் போய் சாமி கும்பிட்டு வரலாம்னு கிளம்பிட்டோம்.
சரி சரி, போயிட்டு வாங்க. கோயிலில் கூட்டமாக இருக்கும் போல, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க மாமா.
சாயந்தரம் வீட்டுக்கு வா திவ்யா. வரும்போது உன் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வா. இன்னும் கோபம் போகல போலயே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கோபம்லாம் ஒன்றும் இல்லை.
கோபம் இல்லைன்னா சாயந்தரம் திவ்யா கூட வீட்டுக்கு வாங்க, ஓகேவா?
ம் வரேன். சரிங்க மாமா, நேராச்சு. நான் சாயந்தரம் நிலாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வரேன்.
ஆ திவ்யா, சொல்ல மறந்துட்டேன். கோயிலில் கூட்டம் ஜாஸ்தி இருக்க மாதிரி தெரியுது. உன் ஃப்ரெண்டை பார்த்து கூட்டு போ. கூட்டத்தில் யாராவது தெரியாம இடிச்சுட்டா பாவம் அவங்க கண்ணம் பழுத்துரும்.
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி திவ்யா, நான் கிளம்புறேன்.
பாரு திவ்யா, உங்க மாமா எப்படி பேசிட்டு போறாருன்னு. சரிடி, விடு விடு, வா உள்ள போய் சாமி கும்பிட்டு வருவோம். போடி, நீ உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணுற. நான்லாம் சாயங்காலம் உங்கள் மாமா வீட்டுக்கெலாம் வரல, நீ மட்டும் போ. வரலைன்னா போ. மாமா என்ன சொன்னாங்க? நீ மன்னிச்சிட்டேன்னா வீட்டுக்கு வர சொன்னாங்க. வர்றதும் வராதும் உன் இஷ்டம். கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும். அர்ஜுன் மாமா வீட்லேயும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அர்ஜுன் மாமா நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். அம்மா, அப்பா, தம்பி எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்ல கைகள் சுகத்தோடு இருக்கணும். நீண்ட ஆயுளோடு இருக்கணும். கடவுளே, ஒரு நல்ல மனுஷனை நான் தப்பாக நினச்சிக்கிட்டு அவரை அடிக்கவும் செஞ்சிட்டேன். மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டேன். அர்ஜுன் ரொம்ப நல்லவர். அவரை நேரில் பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும்.